கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை கூட இந்த ஒரு சிறு செய்தியில் நான் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு பாருங்க, யோபு நாலாவது அதிகாரத்தில் சில வசனங்களை பார்த்தோமானால், இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த இளைத்த கைகளை திடப்படுத்தினீர், விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். இப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்டபடியால் ஆயாசப்படுகிறீர், அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர். உம்முடைய தேவ பக்தி உம்முடைய உறுதியாயும் உம்முடைய வழிகளின் உத்தமமும் உம்முடைய நம்பிக்கையாயும் இருக்க வேண்டியதல்லவோ அப்படின்னு பார்க்கிறோம். யோபு பாருங்க, ஒரு மிகவும் சோதனையான காலகட்டத்தில் அவர் வந்து போனார். எல்லாருக்கும் தெரியும், நல்ல ஒரு உத்தமனாய் நல்ல ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல இருந்த அந்த மனிதர் ஆண்டவருடைய அனுமதியுடன் பிசாசோட ஒரு சூழ்ச்சியில் அவர் விழுந்து மிகப்பெரிய ஒரு சோதனைக்குள்ள அவர் போனார். அப்படி போயிருக்க நேரத்தில் அவர் வந்து அவருடைய நண்பர்கள் வந்து அவரை பார்த்து சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முந்தின அதிகாரத்தில் ஆரம்பத்தில் பார்க்கும்போது ரொம்ப புலம்புறாரு, அவர் கொஞ்சம் பதட்டப்படுறாரு, இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு பதட்டப்படுறாரு. அதனால இவங்க சொல்கிறாங்க, முன்ன நீங்கள் அநேகருக்கு புத்தி சொன்னீங்க. எந்த மாதிரி உள்ளவங்களுக்குன்னா, யோபுவை போலவே பிரச்சனையில மாட்டினவங்களுக்கு, யோபுவை போலவே ஒரு சோதனையில மாட்டினவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா புத்தி சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் இளைத்து போன கைகளுடையவங்களுக்கு அப்போ கைகளை நீங்கள் திடப்படுத்தினீங்க, விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணினீங்க, தள்ளாடுகிற முழங்கால நீங்கள் பலப்படுத்தினீங்க. அதாவது ஜெபம் பண்ண முடியாதவங்க, ரொம்ப சூழ்நிலையில மோசமா யோபுவை போலவே சூழ்நிலை இருந்தவங்களை நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் பலப்படுத்தினீங்க. அப்படியெல்லாம் செஞ்ச நீங்க இப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்டபடியால் பதட்டப்படுறீங்களே, உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்தோடனே நீங்க இப்படி பதட்டப்படுறீங்களே அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்த வசனத்தை பார்க்கும்போது தேவ பக்தி உறுதியாயும், அதாவது தேவ பக்தி, உங்களுடைய தேவ பக்தி உறுதியா இருக்கணும்ல, உறுதியா இருக்கணும். ஆஹ் அப்படி இருந்ததுன்னா இப்படி நீங்க செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து உம்முடைய வழிகளில் உள்ள உத்தமம், நீங்க உத்தமமா இருந்தீங்க, நீங்க உத்தமமா இருந்ததுனால உம்முடைய நம்பிக்கை அதிகமா இருக்கணும்ல. உத்தமா இருப்பான், உத்தமமா இருக்கிறவன் நம்பிக்கையோட இருப்பான். ஏன்னா நான் உத்தமமா இருந்தேன், எனக்கு ஒன்றும் ஆகாது, என்னை ஆண்டவர் பார்த்துக்குவாரு. அப்போ அந்த நம்பிக்கை வேணும், அந்த விசுவாசம் வேணும். ஆஹ் யோபு பார்த்து அவருடைய நண்பர் சொல்றாரு, உன்னோட விசுவாசம் கூட பத்தாது. யோபு சொல்றாரு, எனக்கு கத்தர் கொடுத்தார், கத்தர் எடுத்தாருன்னு சொல்றாரு. அப்படிலாம் சொன்னவர் தான், அதில் ரொம்ப மாற்றம் இல்லை. ஆனாலும் இந்த இடத்துல பதட்டப்படும் போது அவருடைய நண்பர்கள் அவருக்கு ஆலோசனை சொல்றாங்க. ஆஹ் இந்த வசனங்களை வேதத்துல இந்த வசனங்கள் சொல்றாங்க. இப்படிலாம் இருந்த ஆஹ் இதை பார்க்கிறோம். இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒருவேளை நம்ம யோபு போல இருக்கவங்களுக்கு நம்ம இதே போல ஆலோசனை கொடுத்திருப்போம், உதவி செஞ்சிருப்போம், அவங்களுடைய தள்ளாடுகிற முழங்கால பலப்படுத்தியிருப்போம், இதெல்லாம் பண்ணியிருப்போம். ஒருவேளை நமக்கு இதே போன்ற சோதனை என்றோ ஒரு நாள் ஒரு நாள் வரலாம், சரிங்களா? ஆஹ் நான் கண்டிப்பா வரணும்னு சொல்லலை, ஒரு நாள் வரலாம். அப்படி வந்தா நம்ம முன்னாடி நம்ம ஆலோசனை கொடுத்தவங்க, என்கரேஜ் பண்ண நம்ம நம்மளே சோர்ந்து போகக்கூடாது. நம்மளும் என்ன பண்ணணும், எழும்பணும், உத்தமமா நிக்கணும், உறுதியா நிக்கணும், நம்பிக்கையோட நிக்கணும். யோபு விடையும் ஒரு படி மேல நிக்கணும். யோபுட்ட இருந்து நம்ம கத்துக்கொள்ளக்கூடிய காரியம் வந்து நான் யோபு போலவே இருப்பேன், இல்ல இல்ல இல்ல, யோபுவோடையும் ஒரு ஸ்டெப் நான் மேல இருப்பேன். இந்த வசனங்கள் எல்லாம் யோபுவையுமே நிறைய இடங்களை பார்க்கும். நீங்க என்ன எப்படி இருக்கீங்க, நீங்க என்ன நம்பிக்கையோடு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வசனங்கள்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம நம்ம இதை பார்த்து எடுக்கணும்னா யோபுவோடையும் நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன். ஹல்லேலூயா. யோபுவோடையும் சோதனை காலங்களில் நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன். ஆண்டவர் அப்படிப்பட்ட சோதனைகள் உங்களுக்குள்ள இருந்ததானால், நிறைய விதமான சோதனைகள் இருக்கு. நீங்க ஒருவேளை அப்படிப்பட்ட சோதிக்கப்பட்டு கண்ணீரோட நீங்க இருப்பீங்களானால் ஆண்டவர் கண்டிப்பா விடுதலை தருவாரு. நம்ம எப்படி இருக்கணும்? யோபுவை விடையும் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கா நம்ம ஒரு விசுவாசத்தோடு இருப்போம். அப்படி இருந்தோமானால் ஆண்டவர் நிச்சயமா இந்த காரியத்திலிருந்து விடுதலை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.